திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை.
வேலும் மயிலும் சேவலும் துணை. வேலும் மயிலும் சேவலும் துணை.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ். இந்த திருப்புகழை தெரியாதவங்களும் பாடணும், படிக்கணும் அப்படின்றதுனால தான் நம்ம இந்த முயற்சியை செய்கிறோம். இதை அனைவரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒன்று. நமக்கு திருப்புகழ் எனக்கு பாட தெரியாது, படிக்க தெரியாதுன்னெலாம் விடாதீங்க. நம்மளும் புக்கு எடுத்து வச்சுன்னு, புக்கு இருக்கிறவங்க எடுத்து வச்சுன்னு பாடுங்க. இல்லாதவங்க இந்த மாதிரி செல்ஃபோனில் வர்றதை கேளுங்க, யூடியூப்பில் போடுறத அருமையாக கேட்டு அனைவரும் பயனடைங்க. ஏன்னா தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுனால இந்த திருப்புகழை நாம் படிக்கிறோம். வாங்க, நாமும் படிப்போம், பாடுவோம். வாங்க. இப்படியே இருந்தால் எப்போ தான் நாமளும் படிக்கிறது? நம்மளும் படித்து பயனடையணும். இதில் நிறைய பொருள் பொதிந்து இருக்குது. இதையெல்லாம் நாம் பாடி வணங்கினாலே நமக்கு தேவையெல்லாம் நிறைவேறும். திருப்புகழை விருப்பத்தோடு பாடுங்கன்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார். இந்த அருணகிரிநாதர் இப்போ உத்தர கோச மங்கை தலத்தில் இந்த பாடலை பாடியிருக்கார். அங்கே இருக்கிற முருகப்பெருமானை பாடியிருக்கார். இந்த உத்தரகோச மங்கைன்னு உடனே நமக்கு மாணிக்க வாசகர் தான் ஞாபகத்துக்கு வருவார். ஏன்னா மாணிக்க வாசகர் அழுதே அடியை அடைந்தார்னு அங்கேயே இருந்து பூஜை பண்ணின்னு இருந்தார் இறைவனை. அவர் திருப்பெருந்துறையில் கோயிலை கட்டினாரை கண்டி உத்தரகோச மங்கையில் தான் பெரும்பாலும் இருந்தார். அந்த உத்தரகோச மங்கை தலை வந்து முதல் முதல் ராமாயண காலத்திலேருந்தே இருக்கிற கோயிலுன்னு சொல்கிறாங்க. ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் திருமணம் நடந்த கோயில் அது. அந்த தலத்தில் இருக்கிற முருகப்பெருமானை அருணகிரிநாதர் பாடியிருக்காரு. அருமையான பாடல், செல்வ வளங்களை எல்லாம் கொடுக்கக்கூடிய அருமையான கற்பக ஞான கடவுள் அப்படின்ற பாடலை பாடியிருக்காரு. நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான் எனக்கு மென்மேலும் ஊக்க மருந்து. உங்களுடைய ஆதரவுக்கும் அன்புக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கம். வாங்க, இப்போ நாம் பாடலை முதல்ல பிரித்து எழுதுனதை பாடிட்டு, அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தை பார்த்துட்டு, அதுக்கப்புறம் சேர்த்து எழுதுனதை பாடுவோம். இது மிகவும் கடினமான வரிகள் சேர்த்து எழுதுனதில். வாங்க பார்க்கலாம். கற்பக ஞான கடவுள் முன் அண்டத்தில் புத சேனைக்கு அதிபதி இன்பக்கல் கழைப்பாகு அப்பம் அமுதுவென் சர்க்கரை பால் தேன் கட்டில நீர் முக்கனி பயிரம்பொன் தொப்பையின் ஏறிட்டு அருளிய தந்தி கட்டு இலையாய் பொன்பதம் அது இறைஞ்சி பரியாய பொன் சிகியாய் கொத்து உருன் மணி தண்டை பொன் சரிநாத பரிபுர என்று பொற்பு உற ஓதி கசிவோடு சிந்தித்து இனிதேயான் பொன்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பெற்று புகழாகத்து அமுதையும் உண்டிட்டு இடுவேனோ. தெற்பம் உள ஆகத்திரள் பரிவும்பல் குப்பைகள் ஆகத்து அசுர பிணம் திக்கி எட்டையும் மூடி குருதிகள் மங்குள் சேவை ஆகி திக்கு கயம் ஆட சில சில பம்பை தத்தன தான தடுடுடு என்க செப்பு அரை தாளம் தகு தொகு என்க சிலபேரி தடுபடு சம்பத்து உற்பனமாக அற்புதமாகத்து அமரர் புறம் பெற்றுள் செல்வம் மேவி கணமலர் சிந்தத் தொடுவேலா உள்பொருள் ஞான குரமகள் உம்பல் சித்திரை நீட பரிமயில் முன் பெற்று உத்தர கோச தலமுறை கந்த பெருமாளே. உத்தர கோச தலமுறை கந்த பெருமாளே. இப்போ இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். வேண்டுவோர்க்கு வேண்டியதை தரும் கற்பக மரம் போன்ற ஞான மூர்த்தியாகிய கடவுளே, முன்பு விண்ணுலகத்தில் வளர்ந்த தேவயானைக்கு தலைவனே. பார்த்தீங்களா, அருமையான வரி. வேண்டியதெல்லாம் வேண்டும்படி தந்த கற்பக மரம் போன்ற தலைவனே அப்படின்னு முருகப்பெருமானை சொல்கிறார். இதை தான் நாம் நல்லதையே நினச்சி நல்லதையே வேண்டணும். கற்பக மரம் கேட்டதையெல்லாம் கொடுக்கும், நம்ம என்ன கேட்குறோமோ அதை கொடுக்கும். ஆகையினால் வேறு ஏதாவது நம்ம மாற்றி யோசிக்கக்கூடாது. இன்றைக்கி நம்மளுக்கு அருமையான பரிபூர்ணமான முருகப்பெருமானுடைய ஆசி, மாணிக்க வாசகருடைய ஆசீர்வாதமும் நம்மளுக்கு இருக்குது. வாங்க. இன்பகரமான தேன் சுவை கொண்ட கரும்பு, வெல்லம், சோறு, வெள்ளை சர்க்கரை, பால், தேன் நிரம்பிய இளநீர், வாழை, மா, பலா என்னும் மூன்று வகையான பழங்கள், பயறு ஆகிய இவைகளை அழகிய பொலி உள்ள வயிற்றில் ஏற்றுக்கொண்டு அருளும் யானை ஆகிய கணபதியின் வலிமை நிறைந்த தம்பியே.
விநாயகர் பெருமானே எப்படி போற்றி சொல்கிறார் பாருங்கள். அவ்வளோ அப்பம் பொறி கடலை எல்லாம் கரும்பு தேனு முக்கனி எல்லாம் கொடுத்து இதையெல்லாம் விரும்பி ஏற்கும் கணபதியின் வலிமை நிறைந்த தம்பியே அப்படின்னுட்டு சொல்கிறார். உன் எழில் மிகு திருவடியை முற்பிறப்பில் வணங்கி உனக்கு வாகனமாக இப்பிறவியில் அமைந்த அழகிய மயிலை உடையவனே. திரளாக உள்ளதும் உருளும் தன்மை உடையதுமான இரத்தினம் பதித்த தண்டையையும் அழகிய சுனாதத்தோடு ஒலிக்கின்ற சிலம்புகளையும் அணிந்தவனே என்றெல்லாம் அழகாக உன்னை துதித்து மனம் கசிந்து தியானித்து நன்றாக நான் உனது அழகிய திருப்புகழை பாடி சிவநிலையையும் பெற்று மெய்ஞான பெரும் வெளியாகிய சிதகாச உயர்நிலை பெற்று அப்போது உண்டாவதாக சொல்லப்படுகின்ற உடலில் ஊறும் ஞான அமுதை உண்ணப் பெறுவேனோ. போர் செருக்குள்ள உடலை உடைய கூட்டமான குதிரைகளும் யானைகளும் குப்பைகளாக உள்ள உடல்களை உடைய அசுரர்களின் பிணங்களும் 8 திசைகளிலும் மூடி இரத்தத்தால் திசைகளெல்லாம் சிவக்க 8 திக்குகளிலும் உள்ள யானைகள் அஷ்ட திக்கஜங்கள் அசைந்த ஆடவும் சிற்சில பறவை வகைகள் தத்தன தான தடுடுடு என்று முழங்க தாளங்கள் செய்யும் ஒலி தகு தகு என்று ஒலிக்க சில முரசு வாத்தியங்கள் மின்னல் மின்னுவது போலவும் இடி இடிப்பது போலவும் தோற்றம் கொடுக்க அற்புதமாக விண்ணுலகத்து தேவர்களின் ஊராகிய பொன்னுலகத்தை திரும்ப பெற்று அங்கே உள்ள செல்வங்களையும் அடைந்து பொன் மலர்களை சிந்த வேலாயுதத்தை செலுத்திய வேலனே. உண்மை பொருளை அறிந்த ஞானியாகிய குரமகள் வள்ளியும் ஐராவதமாகிய யானையால் வளர்க்கப்பட்ட அழகிய தேவ யானையையும் மேம்பட்ட அந்த வாகனமாகிய மயிலும் விளங்கப் பெற்று உத்தர கோச மங்கை என்ற தலத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமாளே. அருமையான செல்வ வளத்தை தரக்கூடிய திருப்புகழை நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்காரு அருணகிரிநாதர். இந்த பாடலை பாடி நம்மளுடைய தரித்திர நிலையை ஓட்டி நல்ல நிலையை தருவிச்சுக்கணும்னு உங்களுக்கு வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். வாங்க, அருணகிரிநாதர் அருளி செய்த அருமையான திருப்புகழ் இதை நாம் சேர்த்து பாடுவோம். சேர்த்து பாடுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பிழை எதுவும் பார்க்காதீங்க. வாங்க நம்ம திருப்புகழை பாடுவோம்.
தத்தன தான தனதன தந்த தத்தனதான தனதன தந்த தத்தனதான தனதன தந்த தனதானாம். பாடல் பெரிய பாடல், விளக்கமும் பெரிய விளக்கம். கற்பக ஞான கடவும் முன்னண்டத்து திற்புத சேனை கதிபதி இன்ப கட்கழைப்பாக பமமுது மென் சர்க்கரை போல்தே. கட்கழைப்பாக பமுமுது வெண் சர்க்கரை பால் தேன். கற்பக ஞான கடவுன் முனண்ட திற்புத சேனை கதிபதி இன்ப கட்கழைப்பாக பமமுது வெண் சர்க்கரை பால் தேன். கட்டில நீர் முக்கனி பயற்றம்பொற் ரொப்பையினட்டேரிண்டருளி தந்தி. கட்டில நீர் முக்கனி பயரம்பொற் ரொப்பையினேரிட்டருளிய தந்தி. கட்டிலையாய் பொற்பதமதிரஞ்சி பரிபாய பொற்சிகியாய் கொத்துருண்மணி தண்டை பொற்சரிநாத பரிபுர என்று பொற்புற ஓதி கசிவொடு சிந்தி திணிதேயான் பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பெற்றுப்புகழாக தமுதையும் உண்டி திடுவேனோ. தெற்பமுலாகத் திரள் பரியும்பர் குப்பைகளாக தசுரர் பிணந்தி கெட்டையும் மூடி குருதிகள் மங்குன் செவையாகி திக்கயமாட சில சில பம்பை தத்தனதான தடுடுடு வெண்கண் செப்பறை தாள தகு தொகு வெண்கண் சில பேரி உற்பணமாக தடிபடு சம்பத் தற்புதமாக தமரர் புறம்பெற்று செல்வ மேவி கணமலர் சிந்தி தொடுவேலா. உட்பொருள் ஞான குரமகளும்பர் சித்திரை நீட பரிமயில் முன்பெற்றுத்தர கோசை தலமுறை கந்த பெருவேலே. உட்பொருள் ஞான குரமகளும்பர் சித்திரை நீட பரிமயில் உத்தர கோச தலைமுறை கந்த பெருமாளே. பார்த்தீங்களா எவ்வளோ வார்த்தைகள்லாம் அந்த கோத்து எழுதுறதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பிரித்து எழுதுனதில் பாடணும்னா அந்த மாதிரி பாட வராது. இதை மாதிரி பாடி கொடுத்துருக்காரு. நம்மளுக்கு பிரிச்சும் பாடுறதும் சுலபமாக படிக்கிறதுக்கு. ஏன்னா நம்ம முன்னாடியே ரெண்டு வாட்டி படித்து கிடிச்சு பாடலான்னு போட்டாலும் போட விட மாட்டார். ஆகையினால எனக்கு தரவாகவும் வரல. நானும் முன்ன பின்ன திருப்புகழ் படித்தது கிடையாது. முருகப்பெருமானே எனக்கு அருளி செய்தது உங்களுக்கு அப்படியே கொடுக்குறாரு. சுட சுட கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். ஆகையினால பிழை எதுவும் பார்க்காதீங்க. கற்பக ஞான கடவுன் முனண்ட திற்புத சேனை கதிபதி என்ப கட்கழை பாக பமுமுது வெண் சர்க்கரை பால் தேன் கட்டில நீர் முக்கணி பயரம்பொற்றொப்பை நெறிட்டருளிய தந்தி கட்டிலை பியாய் பொற்பதமதிரைஞ்சி பரியாய பொற்சிகையாய் கொத்துருண்மணி தண்டை பொற்சரிநாத பரிபுர என்று பொற்புற ஓதி கசிவுடு சிந்தி திணிதேயான் பொற்புகழ் பாடி சிவபதமும் பெற்று பொருள் ஞான பெருவெளியும் பெற்று புகழாக தமுதையும் உண்டிட்டிடுவேனோ. திற்பமுலாகத் திரள் பரியும்பற் குப்பைகளாக தசுர பிணத்தி கெட்டையும் மூடி குருதிகள் மங்குற் செவையாகி திக்கிய மாடச் சில சில பம்பை தத்தனதான தடுடுடு வெண்கச் செப்பறை தாள தகுதொகு வெண்கச் சில பேரி உற்பணமாக தடிபடு சம்பத் தற்புதமாக தமரர் புறம்பர் சுற்செல்வ மேவி கணமலர் சிந்த தொடுவேலா உட்பொருள் ஞான குரமகளும் பற்றித்திரை நீட பரிமயில் முன்பெ உத்தர கோச மங்க உத்தர கோச தலைமுறை கந்த பெருமாளே உத்தர கோச தலைமுறை கந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல்
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. திருச்சிற்றம்பலம். நீங்கள் அனைவரும் இந்த திருப்புகழை கேட்டு நல்ல ஆதரவு கொடுங்க. ஓம் நமச்சிவாயம். நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.